ஒரு சோசலிச பத்திரிகையாளர் எப்படி ஒரு சர்வாதிகாரி, ஒரு பாசிஸ்டாக மாறினார் என்பதுதான் வரலாறு. இன்னும் சொல்ல போனால் நாற்பத்தஞ்சு வயசுல உச்சபட்சமாக இருந்து அறுபத்தி ரெண்டு வயதில் மரணம் அடைந்தவர். அவ்வளவுதான் வாழ்க்கை. ஆனால் உலகம் முழுவதும் ஒரு அதிர்வலை ஏற்படுத்திய ஒரு நபர், hitler உக்கு சமமானவர். இன்னும் சொல்ல போனால் hitler ஓடு சமகாலத்தவர் அப்படி கூட வச்சுக்கலாம். ஏனென்றால் இத்தாலியும் ஜெர்மனியும் பக்கத்து பக்கத்து நாடு தான், அருகே ஐரோப்பிய நாடுகளில் ஒன்று. இரண்டு பேரும் சமகாலத்தில் சர்வாதிகாரிகளாக இருந்தவர்கள். நீ கூட சொன்னீங்க, hitler நாசிசம் இனவாதம் பேசினார், யூத எதிர்ப்பில் தீவிரமாக இருந்தார், ஜெர்மன் ஜெர்மானியர்களுக்கே என்கிற கொள்கையை முன்வைத்தார். ஆனால் இவர் பாசிசம் வலதுசாரி என்பதை பெருமையாக சொன்னவர். ஆனால் அடிப்படையில் இவர் தந்தையார் ஒரு இடதுசாரி,
ம் ம்.
ஒரு பொற்கொள்ளர் தான். ஒரு பொற்கொள்ளர் குடும்பத்தில் பிறந்து எப்படி? காரணம், சிறு வயதிலே ஒரு தருதலை பிள்ளையாக வளர்ந்தவர் தான் musolini.